Welcome to study with Aish. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 6ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1லிருந்து லைன் பை லைன் கொஸ்டின்ஸாக பார்க்க போகிறோம். வித் ஐஸ் சேனலில் நிறைய டெஸ்ட் வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வீடியோஸும் பாருங்கள். இப்போ பாயிண்ட்ஸ் பார்த்துடலாம். நிருமித்த என்ற சொல்லின் பொருள் என்ன? உருவாக்கிய. விளைவு என்ற சொல்லின் பொருள் என்ன? விளைச்சல். சமூகம் என்ற சொல்லின் பொருள் என்ன? மக்கள் குழு. அசதி என்ற சொல்லின் பொருள் என்ன? சோர்வு. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார்? பாரதியார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் யார்? பாரதிதாசன். புரட்சிக்கவி பாவேந்தர் என்று போற்றப்படுபவர் யார்? பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று பாடியவர் யார்? கவிஞர் காசி ஆனந்தன். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும், சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸ் ஆக இருக்கும், அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். இந்த பாடத்தில் இருக்கிற பொறுத்துக வந்து பார்த்துடலாம். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். ஆழிப்பெருக்கு என்ற சொல்லின் பொருள் என்ன? கடல்கோள். மேதினி என்ற சொல்லின் பொருள் என்ன? உலகம். ஊழி என்ற சொல்லின் பொருள் என்ன? நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு என்ற சொல்லின் பொருள் என்ன? அறிய விரும்பாமை. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் என்ன? பாவலரேறு. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலிய நூல்களின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம், மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. ஆன்சர் மேதினி.
செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை. மனிதரை பிற உயிரினங்களிலிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது? மொழி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் யார்? பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று கூறியவர் யார்? பாரதியார். தமிழில் உள்ள வலஞ்சுழி எழுத்துக்கள் எவை? அ, ஏ, ஔ, ந, ஞ. தமிழில் உள்ள இடஞ்சுழி எழுத்துக்கள் எவை? ட, ய, ள. தமிழன் கிளவியும் அதனோரச்சை என்று கூறும் நூல் எது? தொல்காப்பியம். இமிக்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இதுநீ கருதுனை ஆயின் என்று கூறும் நூல் எது? சிலப்பதிகாரம். தமிழன் என்ற சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? அப்பர் தேவாரம். ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் எது? சீர்மை. உயர்திணை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எது? தாழ்திணை. பாகற்காய் என்னும் சொல் எவ்வாறு பிரியும்? பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். மா என்னும் ஒரு சொல் குறிக்கும் பல பொருள் என்ன? மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. எண்ணத்தை வெளிப்படுத்தும் தமிழ் எவ்வாறு அழைக்கப்படும்? இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விக்கும் தமிழ் எவ்வாறு அழைக்கப்படும்? இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும் தமிழ் எவ்வாறு அழைக்கப்படும்? நாடகத்தமிழ். ஆல், அரசு, மா, பலா, வாழை போன்றவற்றின் இலை எவ்வாறு அழைக்கப்படும்? இலை. அகத்தி, பசலை, முருங்கை போன்றவற்றின் இலை எவ்வாறு அழைக்கப்படும்? கீரை. அரகு, கோரை போன்றவற்றின் இலை எவ்வாறு அழைக்கப்படும்? புல். நெல், வரகு போன்றவற்றின் இலை எவ்வாறு அழைக்கப்படும்? தாள். மல்லி இலை எவ்வாறு அழைக்கப்படும்? தழை. கரும்பு, நாணல் இலை எவ்வாறு அழைக்கப்படும்? தோகை. சப்பாத்தி கள்ளி, தாழை போன்றவற்றின் இலை எவ்வாறு அழைக்கப்படும்? மடல். பனை, தென்னையின் இலை எவ்வாறு அழைக்கப்படும்? ஓலை. கமுகு இலை எவ்வாறு அழைக்கப்படும்? கூந்தல்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்று பிறந்தநாள் வாழ்த்துப் பாடலின் ஆசிரியர் யார்? கவிஞர் அறிவுமதி. தொன்மை என்ற சொல்லின் பொருள் என்ன? பழமை. இடப்புறம் என்ற சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் எது? இடது கூட்டல் புறம். சீரிழமை என்ற சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் எது? சீர்கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது கணினி தமிழ். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள்நாழி என்று பாடியவர் யார்? ஔவையார். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை கூறும் நூல் எது? பதிற்றுப்பத்து. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் எது? நற்றிணை. நிலம், தீ, நீர்வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்று கூறும் நூல் எது? தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சுழி எழிலி என்று கூறும் நூல் எது? கார்நாற்பது. நெடு வெள்ளூசி நெடு வசி பரந்த வடு என்று கூறும் நூல் எது? பதிற்றுப்பத்து. கோட்சுறா எரிந்தன்ன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்று கூறும் நூல் எது? நற்றிணை. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்று கூறியவர் யார்? கபிலர். இஸ்ரோ அறிவியல் அறிஞர் யார்? மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவின் தலைவர் யார்? சிவன். குறுகி ஒலிக்கும் உயிரெழுத்துக்கள் எவை? அ, இ, உ, ஏ, ஓ. நீண்டு ஒலிக்கும் உயிரெழுத்துக்கள் எவை? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. குறில் எழுத்து ஒலிக்கும் மாத்திரை அளவு எது? அரை மாத்திரை. நெடில் எழுத்து ஒலிக்கும் மாத்திரை அளவு எது? ஒரு மாத்திரை. மெய்யெழுத்து ஒலிக்கும் மாத்திரை அளவு அரை மாத்திரை. ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எது? அரை மாத்திரை. ஒரு பூ தோன்றிய நிலை எவ்வாறு அழைக்கப்படும்? அரும்பு. இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய முதல் இயலில் இருக்கிற லைன் பை லைன் கொஷின்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா study with Aish சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.